உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பயிற்சி பலன்கள் கன்னிராசி நண்பர்களுக்கு. இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் அப்படிங்கிறவர் சுப கிரகம், 2க்குடையவர் 9க்குடையவர், யோகாதிபதி கிரகம். அதனால் இந்த யோகாதிபதி கிரகம் 1ஆம் இடத்துல இருந்தாலும் நல்லது தான், 2ஆம் இடத்துக்கு போனாலும் நல்லது தான், 3ஆம் இடம் போனாலும் நல்லது தான். ஸோ அடுத்த கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் ஒரு 15 days 20 days நல்லா இருந்தது, இப்போவும் நல்லா இருக்குது. 2ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. இனிமையான வார்த்தைகள் மூலமாக பண வருமானத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை மூலமாக உங்களுக்கு அறிவுரைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உடனே சில பேர் கேட்பாங்க, சார் எங்கள் அப்பா இல்லை சார், எங்கள் அப்பா இறந்துட்டார் சார், எங்கள் அப்பா வெளியூரில் இருக்கார். எங்கே இருந்தாலும் சரி, தந்தை ஸ்தானத்தில் யாராவது ஒரு அறிவுரை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் எப்போ நடக்க போகிறது சார் அப்படின்னு கேட்பீங்கள்ல. செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12 வரை சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான துலாம் ராசியில் ஆட்சி பலத்தோடு இருக்க போகிறாரு. இந்த துலாம் ராசி அதிபதி சுக்கிரன் 2ஆம் இடத்துக்கு வரதுனால உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, குடும்பத்தில் சில நல்ல முன்னேற்றகரமான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். ஏன்னா 3ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 2ஆம் இடத்திற்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். அதனால் மூன்றாம் இடம்ங்கிறது இளைய சகோதரம், அவர்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஆதாயத்துக்கு முதல் போடுறது தான் இப்போ செலவு பண்ண போகிறீங்க. அதே சமயம் 9ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் 2ஆம் இடத்துக்கு போகிறதுனால குடும்பத்தில் தந்தை மூலமாக சில செலவுகள் ஏற்பட்டதுன்னா அந்த செலவுகள்லாம் குறைந்து தந்தை மூலமாக சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது உங்களுக்கு தந்தையை பற்றிய ஆரோக்கிய கவலை, இல்லை தந்தை பற்றிய வேலை பற்றிய கவலை, எங்கள் அப்பா கஷ்டப்படுறாரு சார், 60 வயசு ஆகிட்டும் கஷ்டப்பட்டுன்னு இருக்கார் சார் அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் உங்கள் அப்பாவை பற்றின கவலை விலகி சந்தோஷம் அனுபவம் ஏற்படும். பாக்கியஸ்தானாதிபதி சுக்கிரன் 2ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்கள் குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒன்றா உங்களுக்கு குழந்தை பாக்கியம், இல்லை உங்களுடைய குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம். நீங்கள் தாத்தா பாட்டி ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சார் எனக்கு 60 வயசு ஆகிடுது சார், இத்தனை நாள் என் பொண்ணுக்கு குழந்தை பிறக்கலைன்னா இப்பொழுது it is the right time, they will have the progeny. அதாவது அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு திருமணமாகி எடுத்து நான் ஒரு 6-7 வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கேன் சார் அப்படின்னா உங்களுக்கு இப்பொழுது சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். ஐந்தாம் இடத்ததிபதி சனி 6ஆம் இடத்துல இருக்கார். அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி 7ஆம் இடத்துக்கு போக போகிறாரு.
இந்த பெயர்ச்சியின் மூலமாக அடுத்த மாதம், அதுக்கு அடுத்த மாதம் நவம்பர் மாதம் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றத்திற்கு இப்பொழுது உங்களுடைய வார்த்தைகள் வலு சேர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். இந்த செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12 வரை உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய முன்னோர்களின் சொத்துலேருந்து பங்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் லெட்டஸ் அசியூம் உங்கள் முன்னோர்களில் யாராவது ஒருத்தர் சொத்து ஒழுங்காக உயில் எழுதி வைக்காமல் போயிட்டாங்கன்னா, அந்த சொத்துக்கு உரிமை கொண்டாடி யாராவது பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, நீங்கள் அவங்க பேரில் உங்களுடைய பங்காளிகளோடு சேர்ந்து கேஸ் போடும்பொழுது அந்த கேஸ் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வரத்துக்கோ அது சாதகமான பாதையில் பயணிப்பதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். தந்தை வழியில் நன்மைகள் ஏற்படும்னு சொன்னேன். களத்திர காரகன் சுக்கிரன் இரண்டாம் இடத்துக்கு போகிறதும், அந்த களத்திர ஸ்தானாதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதும், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, உங்களுடைய தசாபுக்திகள் சாதகமாக இருந்ததுன்னா இப்பொழுது அமோகமான பலன்கள் ஏற்படும். படிக்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதங்கிறது சில நல்ல முக்கியமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இது நாள் வரை உங்கள் பேரில் காழ்ப்புணர்ச்சியோடு செயல்பட்ட உறவினர்கள் கூட உங்களிடம் அன்பு பாராட்டுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் மரியாதையை பயன்படுத்துங்க, யாரையும் சங்கடப்படுத்தாதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா உங்கள் குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் இனிமையான வார்த்தைகள் மூலமாக கணவன் மனைவி ஒற்றுமையை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் எதிரிகளால் ஏற்படுகின்ற மனக்கசப்புகளையும் போக்கக்கூடிய ஆற்றல் இந்த குடும்ப தலைவிகளுக்கு இருக்குது. அந்த குடும்ப தலைவிகள், கன்னிராசியில் பிறந்த பெண்கள் குடும்ப தலைவிகள் எதிரிகள்கிட்ட பேசும்பொழுது மரியாதையாக பேசுறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் கண்ணில் தண்ணீர் விட்டு பேசினாங்கன்னா இவங்க பேச்சுக்கு அந்த எதிரி அடிமை, நீங்கள் சொல்கிறதான் கேட்பாங்க. அப்பேற்பட்ட யோகமான காலகட்டம். அதை நீங்கள் தப்பாக பயன்படுத்த மாட்டீங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் தனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத மட்டும்தான் பார்ப்பாங்க. எனக்கு இது நல்லதா அப்படிங்கிறத மட்டும் பார்ப்பாங்க. மற்றவங்களாம் அப்படி கிடையாது. மற்றவங்களாம் அடுத்தவனுக்கும் நல்லதும் பார்ப்பாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி நண்பர்கள் இதை இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் செல்ஃபிஷ்னு சொல்லுவாங்க. ஆனால் தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த கன்னிராசி நண்பர்கள். அப்பேற்பட்டவர்களுக்கு பேச்சை தொழிலாக கொண்டவர்களாகட்டும், கலைத்துறை நண்பர்களாகட்டும், இப்பேற்பட்ட எந்த கேட்டகரியில் இருந்தாலும் வருமானம் தரக்கூடிய மாதமாக இந்த 25 நாட்கள் 26 நாட்கள் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. எதனால் வருமானம் வரும்? இரண்டாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்துல போகிறார், அதுவும் நீச்ச பங்கமாக இருந்துவிட்டு பவர்ஃபுல்லாக அந்த இடத்துக்கு போகிறாரு. அதனால் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம், இந்த கிட்டத்தட்ட ஒரு 26 நாள் உங்களுக்கு ராஜயோகம் காத்துன்றிருக்கு. வருமானம், தொழில்துறை முன்னேற்றம், தொழில் மூலமாக தன லாபம் ஏற்படுதல், பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், பேச்சை தொழிலாக கொண்டவர்களால் உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பது, குடும்பத்தில் சந்தோஷம், ஒற்றுமை, பிரிந்த குடும்பம், அதாவது கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது, எனக்கும் என் கணவருக்கும் பிரிவை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது, டைவர்ஸ் வரப்போகுதுன்னா இன்னைக்கு ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது. 18ஆம் தேதி முதல் அக்டோபர் 12ஆம் தேதிக்குள்ளர பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவதற்குண்டான யோகத்தை சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. இதனால் உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் மட்டும் இல்லைங்க, சகோதர சகோதரிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் உங்கள் வார்த்தையை கேட்டு குடும்பத்தில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் உணர்ச்சி வசமாக பேசாமல் அன்போடு பேசி பாருங்கள், உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கும். ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறாரு, நல்லது தானே சொல்கிறாரு, இந்த பேச்சை கேட்டு நான் ஏன் வந்து தப்பு பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ட்டு தன்னை திருத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றலை உங்களுடைய சக பணியாளர்களோ இல்லை உங்களுடைய அசோசியேட்டட் பர்சன்ஸோ உங்களுடைய உறவுகளோ ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அடுத்தவர்களின் மனதை கல்லையும் ஈரமாக்கக்கூடிய ஆற்றல் உங்கள் வார்த்தைக்கு உண்டு. இதன் மூலமாக காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 21 வரை கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பணபலம் அதிகரிக்கும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும், உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வியாபாரிகளுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். இந்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் நீங்கள் எதிர்பாலினத்தவர்கள் சார்ந்த பொருள் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அமோகமான வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சரி சார், நான் சொந்தமாக தொழில் பண்ணுறேன், சொந்தமாக உத்தியோகத்தில் இருக்கேன், நீங்கள் சொந்தமாக ஒரு கம்பெனி நடத்துகிறேன், எனக்கு எப்படி இருக்குன்னா தசமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். அக்டோபர் 9ஆம் தேதி வரைக்கும் குரு நேர்கதியில் இருப்பார். அதுக்கப்புறம் வக்கரகதியில். இந்த செவ்வாய் 10ஆம் இடத்திலும் 9ஆம் இடத்துல குரு வக்கரகதி ஆரம்பிக்கும் பொழுதும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திடீர் மாற்றங்கள் மூலமாக பண வருமானம் ஏற்படும். அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற காரணத்தினால சங்கடங்களும் வரக்கூடிய வகையில் இருக்குது. சங்கடம் இல்லாமல் இருக்காது. உங்களுக்கு எப்போவுமே உங்கள் கிராஃப் இப்படியே போயிட்டுருக்காது. இப்படி போகணும், இப்படி இறங்கணும், இப்படி போகணும், இப்படி இறங்கணும். அந்த பேண்ட்ஸா பிளேட்ஸ்னு சொல்லுவாங்க, அறுக்கிற ரம்பம், அந்த மாதிரி இப்படி இறங்கி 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 வந்தால் தான் அது வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். மேலே ஏற்றமாக இருந்தால் அங்கேருந்து விழுந்தால் அடி ஜாஸ்தி விழும். அதனால் அந்த மேலே ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம் இருக்கிறதுனால இந்த சுக்கிரன் உங்களுக்கு நன்மைகளை தரத்துக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பிராயஷ்சித்தம் என்ன, பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாள் எந்த பெருமாளை வழிபட வேண்டும் அப்படின்னா குதிரை முகம் கொண்டவரை ஹயக்ரீவரை வழிபட வேண்டும். உங்களுக்கு நல்ல உபதேசம் தரத்துக்கு, ஏன்னா உபதேசம் கொடுத்தா நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க, அடுத்தவன் சொன்னால், மனுஷன் சொன்னால் எடுத்துக்க மாட்டீங்க. அதனால் நல்ல பதவியில் இருக்கிறவங்களோ அல்லது ஒரு தெய்வாம்சம் பொருந்திய நபரோ உங்களுக்கு அறிவுரை சொன்னால் கேட்டுப்பீங்க. ஆனால் அதை வந்து நீங்கள் கேட்டுக்கிறீங்களா இல்லையாங்கிறது உங்கள் மனசில் என்ன இருக்குங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் ஹயக்ரீவ பெருமானை வழிபட்டு வாருங்கள், குதிரை முகம் கொண்டவரை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும், நன்மைகள் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும் என்பதை சொல்லி உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன் தெரிய வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு எம்மை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரலாம், இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாக பலன்கள் அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.